ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, அவசர காலம் அவசர கோலம் என வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் எதையும் யோசிக்கவே நேரம் கிடைப்பதில்லை. என்ன செய்யலாம் என நினைப்பதற்குள் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து நம்மை கவிழ்த்து விடுகிறது. இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா என்ற பயம் நம்மை சூழும்போது நாம் திகைக்க ஆரம்பித்து விடுகிறோம். நீங்கள் உண்மையான சாயி பக்தராக இருந்தால் இனி அப்படி திகைக்காதீர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அது அவரால் நடத்தப்படுகிறது என்பதை ஆணித்தரமாக உணர்ந்து கொள்ளுங்கள். தாயின் கருவறையில் நுழையும் முன்பு 60 மில்லியன் பேருடன் போட்டியிட்டு ஜெயித்து தான் கருமுட்டைக்குள் நாம் புகுந்து கருவாகி உருவாகி இன்று மனிதராக நடமாடி வருகிறோம். அந்த நிலையில் நமக்கு கையும் இல்லை, காலும் இல்லை, புத்தியும் இல்லை. அந்த நிலையிலேயே நம்மை ஜெயிக்க வைத்த சாயி இப்போது அனைத்தும் உடையவர்களாக இருக்கிற போது நம்மை கைவிட்டு விடுவாரா என்ன? கைவிட மாட்டார். நீங்கள் எதிலும் ஜெயிக்கப் போவது உறுதி. அதை உறுதி செய்து கொள்ள வேண்டுமானால் உங்கள் பிரச்சனை, பாரம் எதுவாக இருந்தாலும் அவற்றை யோசிக்காமல் அவர் மீது வைத்துவிட்டு மனம் லேசாக இருங்கள். சாயி உங்களை எப்படி ஜெயிக்க வைக்கிறார் என பாருங்கள். நாம் நன்றாக வாழும்போது கெட்ட காலம் ஒன்று வரக்கூடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளலாம் என யாரும் நினைப்பதில்லை. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இது ஒரு நாள் முடிந்துவிட்டால் என்ன செய்வது என யாரும் யோசிப்பது இல்லை. துன்பம் நேர்ந்தால் மட்டுமே கடவுள் தன்னை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறார்கள், கதறுகிறார்கள், தன்னை மாய்த்து கொள்ளலாமா என திட்டமிடுகிறார்கள். இப்பிறவியை எந்த நிலையில் முடிக்கிறோமோ நிச்சயம் மறுபிறவியை அந்த நிலையிலிருந்தே தொடருவோம். கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் இறந்துவிட்டால் மறு ஜென்மத்தில் ஒரு கடன்காரன் வீட்டில் குழந்தையாய் பிறந்து பிறந்தது முதலே துன்பத்தை அனுபவிப்போம். இதில் மாற்றமே கிடையாது. தற்கொலை எதற்குமே தீர்வாகிவிட முடியாது. மாறாக தாங்க முடியாத கஷ்டம் வரும்போது புத்திசாலித்தனமாக நாம் கடவுளை சரணடைந்து அவரை நமது புகலிடமாக கொள்ள வேண்டும்.
உங்களுடைய வியாதிகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் நிவாரணம் செய்யப்படும். எங்கு என் நாமமும் பக்தியும் லீலைகள் பற்றிய ஏடுகளும் புராணமும் இதயத்தில் குறையாத சிந்தனையும் இருக்கின்றனவோ அங்கு எப்படி புலனின்ப நாட்டம் தலை காட்ட முடியும்? என்னுடைய கதைகளை மட்டும் கேட்டால் கூட போதும், வியாதிகள் நிவாரணம் செய்யப்படும். என்னுடைய நிஜமான பக்தனை நான் மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிப்பேன். பக்தியுடன் என்னுடைய லீலைகளை செவிமடியுங்கள். கேட்ட பிறகு அவற்றை ஆழமாக மனத்துள் பிரதிபலியுங்கள். பிரதிபலித்த பின் தியானம் செய்யுங்கள். உன்னதமான திருப்தியை பெறுவீர்கள். பல தேவதைகள் மாயை. நாம் பல தெய்வ வழிபாடு உள்ளவர்கள். இதை சாயி மறுத்திருக்கிறார். பல பெயர்களில் ஒரே கடவுளைத்தான் கும்பிடுகிறோம் என்றார் அவர். கடவுளின் ஒவ்வொரு குணத்தையும் ஒவ்வொரு ஒரு தனி கடவுளாக கும்பிடுகிறோம். அவன் நம்மீது கருணையும் பாசமும் பரிவும் உள்ளவன். வெண்ணையை விட மென்மையானவன் என்பதால் அவனை தாயுமானவன் என்கிறோம். அம்பாளாக வழிபடுகிறோம். எங்கும் நிறைந்தவன் என்பதால் விஷ்ணுவாக கும்பிடுகிறோம். அவனே படைக்கிறவன் என்பதால் பிரம்மாவாக வழிபடுகிறோம். எதற்கும் முதன்மையானவன் என்பதால் விநாயகராக, வெற்றியை தருவதால் முருகனாக, செல்வத்தை தருவதால் லக்ஷ்மியாக, கல்வியை தருவதால் சரஸ்வதியாக வழிபடுகிறோம். இறைவனை பெண்ணாக பாவித்து வழிபடுவதன் நோக்கம், பெண்ணுக்கு இயல்பாகவே தாய்மை குணம் அதிகம், இரக்க சுபாவம் அதிகம், கடுமை முகம் காட்டுவது குறைவு, நம்பினால் உயிரையும் தரும் இயல்பு பெண்ணுக்கு மட்டுமே அதிகம் உண்டு. எனவே சுலபமாக அன்பை பெறுவதற்காக இறைவனை பெண்ணாக பாவித்து வணங்குகிறோம். உடனடியாக உங்களுக்கு என்னிடம் ஒரு கேள்வி கேட்க தோன்றும். சாயிராம், இப்படி சொல்கிற நீங்கள் பரிகாரத்திற்கு இதை செய், இந்த கடவுளை வழிபடு, குல தெய்வத்தை கும்பிடு என்றெல்லாம் கூறுகிறீர்கள். சனி தோஷ யாகம் செய்கிறீர்கள், அது ஏன் என கேட்கலாம். குருவே தெய்வம் என்பதை உணர்ந்தவர்கள் மிக குறைவு. என்னை முற்றிலும் அணுகுகிறவர்களுக்கு நான் இந்த வித்தியாசத்தை உணர்த்தி அவர்களை சாயி பக்தியில், அதாவது குரு பக்தியில் நிலை நிறுத்துவேன்.
ஒன்றில் மனத்தை செலுத்தாமல் அனைத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து ஓடுகிறவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னால் ஏற்காது. எனவே அவர்கள் போக்கில் அவர்களை அனுப்பி படிப்படியாக மாற்ற முயற்சிக்கிறேன். முதலில் எல்லா தெய்வத்தையும் கும்பிடு, பிறகு அவையெல்லாம் ஒன்றே என உணர்ந்திடு. அந்த ஒன்றும் நமது குருவே என்பதை தெளிந்திடு. இதுவே எனது கோட்பாடு. இந்த தெளிவு முழுமையாக வந்த பிறகுதான் ஒருவருக்கு ஆணித்தரமாக பாபா மீது நம்பிக்கை வரும், தலையெழுத்தும் மாறும். பாபாவிடம் ஜாதி, உடம்பு, நிறம், பணக்காரன், ஏழை, ஆண், பெண், திருநங்கை என்ற எந்த ஒரு பேதமும் இருந்ததில்லை. சுத்தமான பக்தி, தூய்மையான மனம், நான் இந்த உடல் அல்ல, புனிதமான ஆன்மா என்ற ஒரு உணர்வு ஆகியவையே முக்கியம். இந்த உணர்வுகளோடு செல்பவருக்கு தீர்வு நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருக்கப் போகிறாய். இது உன் சாயின் வாக்கு. எதை நினைத்தும் கலங்காதே. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.